போன வாரம் கூட சொல்லியிருக்கார். அதில் தான் பார்க்குறேன் காணொலியில், எங்க நாங்கள் என்ன கேட்குறோம் உங்கள்கிட்ட, ஒரு பெரிய இடமா கொடுங்க, மக்கள் நின்று சந்தோஷமாக பார்த்துட்டு கேட்டுட்டு போகட்டும், வேறு ஒன்றும் கேட்கலையா உங்கள்கிட்ட, அது ஒரு காரணத்தோடு நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு இந்த நிகழ்ச்சி முன்கூட்டியே சொல்லியிருக்குது அந்த தம்பி. உண்மையா இல்லையா? அப்புறம் அரசியல் ஆக்குறாங்க அப்படின்னா என்ன? கேவலமான கேடுகட்ட அயோக்கியத்தனமான அரசியல் தானே. சொந்த மக்களை இப்படி காவு கொடுக்கலாமா? சொந்த மக்களை சொந்த ஊர்க்காரங்களை காவு கொடுத்துட்டு நல்லா வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. அவரோட வளர்ச்சி பிடிக்காம அவர் எதுக்குன்னுன்னா, நீ கொள்கை ரீதியாக எதிர் கூட்டம் போட்டு அவருக்கு பதில் சொல்லு.
இவ்வளவு பிரச்சனை வந்து விஜய் வந்து அங்க தனி எஸ்கேப் ஆயிட்டாருன்றாங்க.
பைத்தியக்காரனானே, போலீஸ்காரன் துரத்தி விடுறான், இங்கேருந்து போங்க, இப்படி இப்படிலாம் ஆயிடுச்சுங்கிறா. எல்லா நாடகமும் அவங்க நடத்துகிறாங்க.
விஜய் வந்து அங்க கூட இருந்த யாருமே இல்லை, புசி ஆனந்தோ இல்ல மற்ற யார் நிர்வாகிகள் ஒருத்தர் கூட இல்லை.
இங்கே பாரு, அந்த சொல்றதுக்கு தானே இந்த திட்டமே. துரத்தி விட்டு போட்டு அடுத்த நிமிஷம் இவனால வர முடியுதுல்ல. இது எவ்வளோ பெரிய பக்கா பிளானிங்கு. அடுத்த நொடி டக்கு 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 டக்குன்னு வர்றாங்கல்ல, கேட்குறான்ல, அறுபத்தாறு பேர் செத்தானே கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சியில் செத்தாங்களே, அங்கே போய் நின்றுங்களே, யா விளக்கென்ன?
இப்ப வரலன்னா என்ன பண்ணிருப்பீங்க சார்?
என்ன கேள்வி கேட்குற நீ?
இல்ல சார், வரலன்னா என்ன பண்ணிருப்பீங்க?
ஏன்னா இப்போ போய் அங்கே நின்று அவரை சேர்த்து சமாதி கட்டுறதுக்கா ஆயிரம் ரவுடிங்க வச்சுட்டு நிற்கிறாங்க. பதிகாரத்தனமாக கேள்வி கேட்குறீங்களா? யதார்த்தத்தை பேசுங்க, மக்களுக்கு உண்மையை சொல்லுங்க. ட்விஸ்ட் பண்ண கருவியா நீங்கள் இங்கே வராதீங்க. அதில் தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க ஆள்றவங்க. நீங்களும் நான்காம் தூண் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ அவர் வராமல் இருந்திருந்தா என்ன சொன்னீங்க? வீட்டுக்குள்ளே இருந்து அரசியல் பண்ணுறார், வீட்டுக்குள்ளே இருந்து ட்விட்டரில் போடுறாருங்க, வெளியே வந்தால் இப்படி மக்களை வச்சு சாப்பிடுப்பீங்க. இப்போ எப்படி வெளியே வர்றது? யார் பாதுகாப்பில் வர்றது? இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது. ஆறு மாசத்துல மக்கள் இதுக்கான தீர்ப்பு தருவாங்க. Support to unconditional support to Vijay. You keep going on, keep on working, the rest rest of the things people will decide. மக்கள் தீர்மானிப்பாங்க.
இந்த பிரச்சாரத்துல வந்து போலீஸ் வந்து முறையா பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்லிட்டு
கொடுக்கல, யார் கையில் போலீஸ் இருக்குது? முதல் பாதுகாப்பு இருபத்தெட்டு கண்டிஷன் போடுறீங்களா இல்லையாப்பா? நீங்க ஒரு மாநாடு நடத்த கூட்டத்துக்கு இருபத்தெட்டு கண்டிஷன் கேட்டு போடுறாங்களா இல்லையா? எந்த கட்சிக்கு அது போட்டாங்களா? அதே மாதிரி இருபத்தெட்டாயிரம் போலீஸ், ரெண்டாயிரம் போலீஸ் அங்கே நிக்கணும்ல, அதே முட்டுச்சந்தையில் கொடுத்துருக்கீங்க.
அனுமதி கேட்கும் போது பத்தாயிரம் பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு லட்சம்.
டேய் என்ன நீ கொச்ச பச்சை குழந்தைத்தனமா பத்தாயிரம் பேர் அப்படித்தான் சொல்லுவாங்க. இருபதாயிரம் பேர் சொன்னா உங்களுக்கு பர்மிஷன் கிடையாதுன்றான். போலீஸை பத்தி தெரியாதா? அப்ப போலீஸ்காரங்க நல்லவங்க, அவங்க என்ன செய்வாங்க? மேலே என்ன ஆர்டரோ என்ன உத்தரவோ அதுபடி அவங்க நடந்துக்குவாங்க. அவ்வளோதான் அவங்களால முடியும். அனுமதி கேட்கல பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு அப்படி தான் கொடுக்கணும். அவங்க அப்படிதான் நடைமுறை. இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவான், அவனுக்கு பொட்டல் வெளியில் நல்லா பத்து கிலோமீட்டர்ல இடம் கொடுப்பீங்க. Shame on this politics.
மேல விஜய் என்ன பண்ணணும் உங்களோட அறிவுரை?
அது நான் சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை, அது அவர் பார்த்துக்குவார். அவருக்கு இருக்கு எல்லாம். ஒரு கட்சியை நடத்திட்டு போறவருக்கு இருக்கு. நான் அறவரை சொல்ற அளவுக்கெல்லாம் சத்யராஜ் மாதிரி ஆள் கிடையாது. அவர் பெரிய மா மனுஷன், உயர்ந்த மனுஷன்.
சார், இந்த விஜய் கைது பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்களே இந்த.
பண்ணு, கை வச்சு பாரு, வச்சு பாரு தமிழ்நாடு என்ன ஆகுதுன்னு. பண்றவனை விட்டு போட்டு விஜயை கைது பண்ணிக்கலாம். போனப்பா பொழப்பு கட்டவன் சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்ட்டு.